Audio Jungle. Audio Jungle.
முழுவதும் மஞ்ச காமால காமால காமால. திருச்சி மாநகராட்சி முழுவதும் காமால
காமால.
உயிர் போச்சு.
உயிர் போச்சு, உயிர் போச்சு.
உயிர் போச்சு, உயிர் போச்சு.
கழிவு நீர் கலந்த குடிநீர் குடித்து
கழிவு நீர் கழிவு குடிச்சு
இங்கே பல உயிர் போச்சு.
பல உயிர் போச்சு.
பழுதாச்சு, பழுதாச்சு.
நூறு ஆச்சு, நூறு ஆச்சு.
திருச்சி மாநகராட்சி சாலையில் போன அனைத்து வாகனமும் பழுதாச்சு.
நாலஞ்சு வாகனம் பழுதாச்சு.
விழுந்தாச்சு, விழுந்தாச்சு.
விழுந்தாச்சு, விழுந்தாச்சு.
டேய், நீங்க தோண்டி போட்ட ரோட்ல போனவங்க எல்லாம் விழுந்தாச்சு.
ரோட்டில் போன அனைவரும் விழுந்தாச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்
திருச்சி மாநகராட்சி நிர்வாகம்
திருச்சி மாநகராட்சி நிர்வாகம் கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
மும்பை முதலமைச்சரை பதவி விலகு.
குறைத்திடு, குறைத்திடு.
குறைத்திடு, குறைத்திடு.
தொழில் வரியை குறைத்திடு.
தொழில் வரியை குறைத்திடு.